இன்றைக்கி வந்து கிட்னி பேஷண்ட்டு அவங்களுக்கு என்னென்ன உணவு முறை, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். காலில் வந்து பாருங்கள், கிட்னி எங்கே இருக்கும், மற்ற உறுப்புகள்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு போட்டிருக்கேன். நம்ம கிட்னி இருக்கிற பகுதியில் வந்து தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூடுபடுத்தி நல்லா மசாஜ் பண்ணிக்காங்க காலுக்கு. அதேமாரி கையிலையும் வந்து கிட்னி இருக்கிற பகுதியில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து வெது வெதுப்பாக சூடு பண்ணி, இப்போ வந்து கொஞ்சம் மழை காலம் குளிர் இப்படி இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்காங்க. வெய்ய காலத்தில் வேண்டாம், மற்ற நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்காங்க. இது வந்து கஞ்சி மாவில் என்னென்ன சேர்க்குற நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரத்தசாலி, காலநாம, கருவுதாம் குருவை, காட்டியானம், கருப்பு கவுனி, பார்லி, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள்லாம் சேர்த்து சில மூலிகை ஐட்டங்களும் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். முக்கியமாக வந்து பெரண்டை உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கஞ்சி மாவு எல்லாருமேவே குடிக்கலாம். நம்ம வந்து கிட்னி பேஷண்ட் மட்டும் கிடையாது, சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுங்கிறீங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, நம்ம நோய் வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா எந்த நோயுமே வராது. அதனால் இது யார் வேண்டாலும் இந்த கஞ்சி மாவும் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், இதை எப்படி வறுத்து ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இதில் வந்து மறக்காமல் பிரண்டை உப்பு சேர்த்துக்காங்க. இதில் வந்து நான் மூக்கிரட்டை, கரும்போலாம், நெருஞ்சி, துத்தி, அருகம்புல், இன்னும் நிறைய ஐட்டங்கள் போட்டிருக்கேன். இதில் லாங் வீடியோவும் என்னென்ன சேர்த்திருக்கிறேன்னு சொல்லி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்காங்க, இல்லை நீங்களே ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்காங்க. இதில் பிரண்டை உப்பு சேர்த்திருக்கேன். என்னென்ன காய் எடுத்துக்கணுன்னா சொரக்காய் எடுத்துக்காங்க, பீக்கங்காய், புடலங்காய், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய், முட்டைக்கோசு, முள்ளங்கி, அவரைக்காய், இந்த மாதிரி காய்கறியெல்லாம் எடுத்துக்காங்க. பொரியலாக பண்ணி கொடுங்க. நல்லா பிஞ்சு காயாக கத்திரிக்காய், அவரைக்காய்லாம் பொரியலாக பண்ணி கொடுங்க. புடலங்காய் வந்து மன அழுத்தத்துக்கு ரொம்ப நல்லது. கொத்தவரங்காவும் அப்படி தான் வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கோவக்காய் வந்து நாட்டு கோவக்காயாக இருந்தாலும் சரி, இல்லை ஹைப்ரிட் கோவக்காயாக இருந்தாலும் தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு எந்த காய்கறியாக இருந்தாலும் சமைங்க. இஞ்சி ஒத்தனம் மெயினாக வந்து இடுப்புக்கு பின்னாடி கொடுங்க. கை கால் வீக்கம் இருக்கிறவங்களுக்கு இஞ்சி ஒரு 200 மில்லி எடுத்து நல்லா அரைச்சி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் எங்கெங்கே வீக்கம் இருக்குதோ, எங்கெங்கே வலி இருக்கோ அங்கே ஒத்தனம் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பழம் எடுத்துக்கலாம்னா பப்பாளி பழம், கொய்யாக்காய், அன்னாச்சி பழம், இதெல்லாம் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இது செங்காயாக கொய்யாக்காய் எடுத்துக்காங்க. அன்னாச்சி பழம் ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்தும். உப்பு வந்து முருங்கைக்கீரையை 2 கைப்பிடி 1 கிலோ உப்புக்கு போட்டு வறுத்து எடுத்துக்காங்க. இதுவும் லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக பனங்கருப்பட்டி எடுத்துக்காங்க. எண்ணெய் வந்து செக்கிலாட்டின எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்காங்க. வாக்கிங் கொஞ்ச நேரம்னாச்சும் காலையிலேயும் சாயந்தரம் நடங்க. ஜூஸ் ஐட்டம் வந்து சொரக்காய் ஜூஸ் ஒரு நாளைக்கு, அருகம்புல், வெண்பூசணி ஒரு நாளைக்கு, கொத்தவரங்காய் ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் எடுத்துக்காங்க. சொரக்காய் ஜூஸும் வெண்பூசணியும் எடுத்துக்கிறப்ப இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து எடுத்துக்காங்க. ஒரு 50 மில்லி அளவு எடுத்துக்காங்க. கஷாயம் வச்சு குடிக்கிறீங்களா, அது கூடயே இந்த ஜூஸும் கலந்து எடுத்துக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு என்னென்ன பண்ணணும் அது எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன்.